ஸோ பிக் பாஸோட எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட தான் இந்த வீடியோவில் வந்திருக்கோம். குறிப்பாக ஸோ அந்த grand finale Bigg Boss season எயிட்டோட grand ஃபினாலேல கால் தடம் பதிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. டிக்கெட் ஃபினாலேயோட வின்னரும் இவர் தான் அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுமே கிடச்சிருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஸோ யாருப்பா அந்த டிக்கெட் ஃபினாலே வின்னர்? ஸோ ரெண்டு நாளாக இந்த டாஸ்க்கை ஆரம்பத்திலிருந்து டில் டேட் வரையும் டாமினண்ட்டாக இருந்தது யாருங்க? யார்? ஒரே ஒருத்தன் தான். ஸோ இந்த டிக்கெட்டு ஃபினாலே இல்லைன்னா அவன் அந்த ஃபைனலுக்குள்ளே போக முடியாதுன்றது கிளியர் கட்டாக தெரியும். அவங்க அக்காவும் வந்து ஒரு டேக் லைன் கொடுத்துட்டு போனாங்களே, டாஸ்க் பீஸ்ட். அதுக்கு முன்னாடி வரையும் டாஸ்க் பீஸ்டாக இருந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த டிக்கெட்டு ஃபினாலே நான் தான் பீஸ்ட் அப்படின்றத நிரூபித்து டிக்கெட்டு ஃபினாலேவை ஜெயிச்சு ஃபினாலேல கால் தடம் பதித்திருக்கார் ரயன் அவர்கள் அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட். ஸோ இந்த ஆரம்பம் முதல் டில் இந்த எல்லா டாஸ்க்லையுமே வேற மாதிரி சம்பவம் நமக்கு எப்போ ரிவீல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு பிக் பாஸ் வீட்டில். இன்னைக்கு லைவாக நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நமக்கு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகும். நாளைக்கு நமக்கு டிக்கெட் ஃபினாலேயோட வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் அந்த எபிசோட்லேயே வந்துடும். தற்போதைய எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் சுட சுட எடுத்துன்னு வந்து சொல்லியிருக்கேன். So Ryan won the T T F and first ஃபைனலிஸ்டாக qualify ஆயிட்டாரு அப்படின்றது தான். சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி அக்கா கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தார்ல, டிக்கெட் டு ஃபினாலே வாங்குற யாருன்னு நீ காட்டுறேன்னு சொன்னாங்கல்ல, சவால் விட்டு போனாங்க. இதுல என்னன்னா அவங்க அக்கா சவால் விட்டு போனாங்கடா, ஜெயிச்சு காட்டுறாடே நீ யாருன்னு காட்டுற அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பிக் பாஸ் வீட்டுக்கும் காமிச்சிட்டான், வெளியே இருக்கிற மக்களுக்குமே காமிச்சிட்டான் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா வெளியே இருக்கவங்க எல்லாம் டாஸ்க் பீஸ்டா இவனா, நான் கூட பேசியிருக்கேங்க. உண்மையை சொல்லணும்னா டாஸ்க் பீஸ்ட் இவரா அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன். பவித்ராவை சொல்லலாம், ரயனை சொல்ல முடியாது, நான் கூட பேசியிருக்கேன், பேசாமலாம் இல்லை, பேசியிருக்கேன். ஆனால் அது எல்லாத்தையும் நீங்கள் தப்பு, என்னால் முடிஞ்சால் நான் என்ன வேணாலும் பண்ணி காட்டுவேன்ற மாதிரி நிரூபிச்சு அந்த டிக்கெட்டு ஃபினாலே தட்டி தூக்கியிருக்கான்ல, வேற லெவல் வேற மாதிரி அப்படின்றது நான் சொல்கிறேன். Hats off, hats off, hats off. ஆனால் இன்னொரு பக்கம் இது இண்டிவிஜுவல் கேமாக இருந்துச்சா இந்த கேமாக இருந்துச்சான்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்கலாம். ஆனால் அவன் அவனுக்காக கடைசி வரையும் நின்று இருக்கான்ல, நின்று போராடி ஜெயிச்சிருக்கான்ல, பல தடைகளை தாண்டி ஜெயிச்சிருக்கான்ல, அதுக்கு ஒரு பிக் அப்ளாஸ் கொடுத்து தான் ஆகணும். என்னதான் வந்து ரயன் ஜெயிச்சது பல பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம், இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் இருக்கலாம். பட் இருந்தாலும் அதுக்கு அவன் உழைப்பு போட்டிருக்கானா, அவர் உழைக்க போட்டிருக்காரா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ டெஃபினெட்லி எல்லா டாஸ்க்லையுமே உழைப்பு போட்டு நின்று இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வரதெல்லாம் ஈஸி கிடையாது. அத்தனை போ தடைகளை தாண்டி தான் வந்திருக்கான், வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் தகவல். இப்போ ரயன் சேவ் ஆயிட்டாரு. அடுத்த கட்டது என்ன? அடுத்த ரெண்டு பேருக்கு ஆப் இருக்க போகுது. இப்போ என்ன ஆப்புனா கண்டிப்பா இப்போ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஃபீமேல் எலிமினேட் ஆயிருவாங்களோன்ற மாதிரி என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குங்க. இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எலிமினேஷன் இருக்க போகுது.
ரயான் தான் டாட் இது அஃபிஷியலுமே ரயான் தான் டேஞ்சர் ஜோன். அன்அஃபிஷியலில் ஓட்டு மாறி இருந்தாலுமே மேலே போயிட்டு ரயான் வந்து டாப் த்ரீல இருந்தாலுமே அதை வந்து சடனாக ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் ஆகும்போதே டவுட்டு தான். அந்த மாதிரி பெரிய டிராஸ்டிக் சேஞ்செலாம் வந்து அஃபிஷியல் ஓட்டிங்கில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் தான் சொன்னேனே, சடனாக ஜாக்லின் டாப்பில் இருந்த ஜாக்லின் சடனாக இறங்குவதும், ரயான் சடனாக மேலே ஏறுவதும், இதெல்லாம் வந்து சடனாக நடக்கிறதே ஒரு இதுதான். இப்போ அந்த கேட்டகரியில் ரயான் தப்பிச்சதுக்கப்புறம் ரயானுக்கு மேலே யாரெல்லாம் இருந்தாங்க சேஃப் ஜோனில்? எனக்கு தெரிஞ்ச வரையும் சேஃப் ஜோனில் நான் கேள்விப்பட்ட வரையுமே ஒரு பக்கம் தீபக் அண்ட் ஜாக்லின் மட்டும்தான் சேஃப் ஜோனில் இருக்காங்க. ஐ மீன் அந்த டேஞ்சர் ஜோனில் இல்லாமல் சேஃப் ஜோன் அஃபிஷியலில் இருக்காங்க அப்படின்றது தான் நமக்கான தகவல். மற்ற எல்லாருமே ஒரு விதமான டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்க. ஸோ அதில் மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா மஞ்சரி எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். பட் மஞ்சரி ஃபைனலிஸ்ட் ஆகணும்னு எனக்கு ஆசை. பட் மஞ்சரி ஃபைனலிஸ்ட் ஆக மாட்டாங்கன்றது கிளியர் கட்டாக இப்போ தெரிய வருது. இது ஒன்று. அடுத்து இன்னொரு கண்டஸ்டன்ஸ் யாருன்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்குது மக்களே. ஏன்னா அருண் இருக்காரு, விஜய் விஷால் இருக்காரு, பவித்ரா இருக்காங்க. ஓகே, இந்த மூணு பேர், ராணுவ வரமாட்டா, ராணுவ போயிடுவான். இந்த மூணு பேர்ல யார் போக போறா அப்படின்ற ஒரு குரூஷியல் ஃபேக்டர் இருக்குல்ல, அதுதான் பெரிய கேள்விக்குறி. அங்க சேனல் என்ன பிளான் பண்ண போறாங்க, பிக் பாஸ் டீம் யாரை தூக்க போறாங்கன்றதா பெரிய சஸ்பென்ஸா இருக்கு. ஸோ கண்டிப்பாக அன்ஃபேர் எவிக்ஷனா இல்லை சரியான எவிக்ஷனா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி காத்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் தகவல். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதில் மூணு பேரில் உங்களுக்கு யார், மஞ்சரி கண்டிப்பாக தூக்கிடுவாங்கன்ற மாதிரி தோணுது. அந்த மிச்சம் மூணு பேர்லேருந்து யார் போவாங்க நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். தற்போதைய லைவ் நிலவரம் என்னன்னா, ஒரு பக்கம் ராயனுக்கு வந்து பச்சை கலர், கிளி பச்சை கலர்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் இதெல்லாம் பண்ணிட்டு ஹேர் வாஷ் பண்ணி நல்லா இருக்குன்ற மாதிரி பாராட்டி புகழ்ந்துட்டு இருந்தாங்க. வேற வழி கிடையாது, அதை வச்சு ஃபினாலே வரையும் டிராவல் பண்ணிருக்கணும். ஸோ இதில் என்ன பண்ணாருன்னா, தீபக் கிட்ட ஒரு டீல் பேசி டை எடுத்துட்டு வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள டை வர வச்சிட்டிங்கன்னா நம்ம டை அடிச்சுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் இதெல்லாம் நடக்காது ராயன் அவர்களே. நீங்க ஒரு சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணி பண்ணிட்டீங்க, அந்த சேலஞ்சு ஃபினாலே வரையும் தான் கண்டினியூ ஆகும். மேபி க்ரூமிங் செக்ஷன் ஃபினாலே வீக்கில் வருவாங்கல்ல, அப்படி இருந்தால் அந்த ஃபினாலேயோட ஏரை கலர் சேஞ்ச் பண்ணிட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது முடிச்ச உடனே இப்போ தான் அந்த அலோ அலோ டாஸ்கோட ரயனோட பாகம் முடிஞ்சிருக்கு. அடுத்து இன்னொரு ஃபோன் கால் வந்தால் அந்த ஃபோன் கால் எடுத்துட்டு எந்த டாஸ்க் வருதோ அதை யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஸ்கோரிங் ரேட்டாக மாறும். அதில் பவித்ரா வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு கூட நான் தயாருங்க, என்னை கூப்பிட்டு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரு தில்லு வேணுங்க, மொட்டை அடிக்கிறதுக்கு கூட ஒரு தில்லு தைரியம் வேணும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு ஆர்டிஸ்டாகவும் அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க, கஷ்டம். ஏன் ஹேரை கட் பண்ணுறதுக்கே நிறைய பேர் வந்து தடுமாறி இருக்காங்க. இந்த இடத்துல அந்த பொண்ணு மொட்டை அடிக்கிறேன்னு சொல்றதே பெரிய விஷயமா நினைக்கிறேன். Hats off. ஏன்னா பவித்ரா அந்த கேம்ல வச்சிருக்க முனைப்பு தான் நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு, நான் ஏதாவது பண்ணணும் பண்ணணுன்றதுக்காக அது வரையும் பேசுறேன். ஆனால் அதுவே பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். இதில் முத்துக்குமரன் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார், நமக்கு பாதகம் வரா மாதிரி எந்த ஒரு செயலுமே பிக் பாஸ் டீம் செய்ய மாட்டாங்க, நமக்கு இதுவாக இருக்கிற செயல் தான் பண்ணுவாங்களே தவிர்த்து பாதகமாக எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கிளியர் கட்டாக முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது. அது பவித்ராவுமே புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த டாஸ்க் இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ்ல வந்துடும். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.